Hello friends, welcome to my sweetie சமையல். இன்றைக்கி நம்ம சமையலில் குழம்பு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். எப்போவுமே மிளகாத்தூள் நிறைய காய் போட்டு செய்வோம். அந்த மாதிரி செய்யாமல் சிம்பிளாக டேஸ்ட்டாக எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு குக்கர் அடுப்பில் வச்சு இரநூறு கிராம் துவரம் பருப்பு, இது ரெண்டு தண்ணி ஊற்றி கழுவிட்டு வந்து பார்க்கலாம். பருப்பு ரெண்டு தண்ணி ஊற்றி கழுவியாச்சு. பழுத்த தக்காளி ரெண்டு ஒன்றும் பாதியமாக கட் பண்ணிக்கிறேன், இதை போட்டுடலாம். நாலு பச்சை மிளகாய் ரெண்டாக உடச்சி வச்சுருக்கிறேன், இதை போட்டுடலாம். பெருங்காய கட்டி ரெண்டு, இதை போட்டுடலாம். நான் பெருங்காய கட்டி வளர்ந்து சின்ன சின்னதாக உருட்டி பச்சரிசி மாவில் நான் போட்டு வச்சுருப்பேன், அதனால தான் அந்த மாவு மாதிரி இருக்குது. அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், கருணக்கிழங்கு நான் தோல் சீவி கழுவி கட் பண்ணி வச்சுருக்கிறேன், இதை போட்டலாம். இப்போ ஒரு அரை லிட்டர் தண்ணி மட்டும் ஊற்றிடலாம். இப்போது குக்கர் மூடி போட்டலாம். ரெண்டு விசில் வரட்டும், வெயிட் பண்ணலாம். குக்கர் ரெண்டு விசில் வந்துருச்சு, ஏர்லாம் போயிடுச்சு. திறந்து பார்க்கலாம். பருப்பு நல்லா வெந்துருச்சு. கிழங்கு முக்கால்வாசி தான் வெந்திருக்குது. இப்போ இந்த கிழங்கு மட்டும் தனியாக எடுத்து வச்சுட்டு மத்து இல்லை மேய்ச்சர் வச்சு நல்லா கடைஞ்சிக்கலாம். ஒரு கடாய் அடுப்பில் வச்சு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் சூடாயிடுச்சு. அரை ஸ்பூன் கடுகு போட்டலாம். அரை ஸ்பூன் சீரகம் போட்டலாம். ஒரு சின்ன வெங்காயம் பொடிசாக கட் பண்ணிக்கிறேன், வெங்காயத்தையும் போட்டலாம். கொஞ்சம் கருவேப்பிலை போட்டலாம். இப்போ இது எல்லாம் நல்லா வதங்கட்டும். ரெண்டு காஞ்ச மிளகாய் போட்டலாம். நம்ம பருப்பு வேக வச்சு மசிச்சு வச்சுருக்கிறோம், இதை ஊற்றிடலாம். குழம்புக்கு தேவையான கல் உப்பு ஒரு ஸ்பூன் போட்டலாம். வேக வச்சு எடுத்து வச்ச சேனக்கிழங்கையும் இந்த பருப்புலேயே போட்டுடலாம். ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளி கரைச்சி வடிகட்டி வச்சுருக்கிறேன், இதையும் ஊற்றிடலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மிளகாத்தூளே போடாமல் பச்சை மிளகா வச்சு சாம்பார் டேஸ்ட் ரொம்ப அருமையாக இருக்கும். குழம்பு கொதிச்சு ரெடி ஆயிடுச்சு. இப்போ கொத்தமல்லி தூவிடலாம். மிளகாத்தூளே போடாத சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. ஒரு முறை செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் சூப்பராக இருக்கும். ஒயிட் ரைஸோடு சேர்த்து சாப்பிட டேஸ்ட் ரொம்ப அட்டகாசமாக இருக்கும்.